பொள்ளாச்சியில் பள்ளிக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்களை காதல் வலையில் விழ வைத்து ஆபாச படம் எடுத்து மிரட்டி நகை மற்றும் பணங்கள் பறிப்பதும் பலாத்காரம் செய்வதும் தெரிய வந்திருக்கு. இந்த குற்றத்தில் ஈடுபட்டதாக முதலில் சபரிராஜா, சதீஷ் மற்றும் வசந்தகுமார் என்பவர்களை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி மக்களை அச்சத்தில் ஆழ்த்திருக்கு. அந்த காம கொடூர மிருக கும்பலிடம் இளம்பெண் ஒருவர் சிக்கி கதறும் வீடியோ வெளியாயிருக்கு. இதை கண்ட அனைவரின் உள்ளத்தையும் பதபதைக்கும் வகையில அந்த வீடியோ இருந்திருக்கு. அந்த கொடூர கும்பலுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என நடிகர்கள், அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் குரல் எழுப்பிட்டு வராங்க. இந்த நிலையில தற்போது இந்த கும்பலால் பாதிக்கப்பட்ட மற்றொரு பெண் பொள்ளாச்சி காவல் நிலையம் சென்று புகார் அளிச்சிருக்காங்க. இது குறித்து தனியார் தொலைக்காட்சியில அந்த பெண் பேட்டி அளிச்சிருக்காங்க. அப்போது அவர் கூறியதாவது, தன்னை அந்த கும்பலை சேர்ந்த ஒருவன் 3 வருடமாக காதலித்து ஏமாற்றினான். ஆசை வார்த்தை கூறி என்னை கூட்டி சென்று பலவந்தப்படுத்தி ஆபாச புகைப்படங்கள் எடுத்தான். அந்த புகைப்படங்கள் வைத்து என்னை மிரட்டி என்னிடம் இருந்த நகை, பணம் நிறைய வாங்க ஆரம்பித்தான். அதன் பின்னர் அவனுக்கு தேவையானதும் பைக், போன் முதலியனவற்றை வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுக்க சொல்லி என்னை அடிக்கடி மிரட்டினான். இல்லை என்றால் புகைப்படங்களை வெளியிடுவேன், இணையத்தில் பரப்பிடுவேன், குடும்பத்தினருக்கு அனுப்பிடுவேன் என்று கூட மிரட்டியிருக்கான். என்னை போல பாதிக்கப்பட்ட பெண்கள் சுமார் 15 பேர் நான் அவனை காதலிக்கிறேன் என்று தெரிந்ததும் என்னை அழைத்து பேச ஆரம்பிச்சாங்க. அனைவரும் அழைத்து புகார் கொடுக்க திட்டமிட்டேன். ஆனால் அவர்களது குடும்ப சூழ்நிலையால் அவர்களால வர முடியல. எனக்கு தெரிந்தவரை இந்த கும்பலால் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். என்னை ஏமாற்றியவன் சட்டவிரோதமாக அரிசி கடத்துவது, கஞ்சா கடத்துவது போன்ற செயல்களில் அவன் ஈடுபட்டு வந்தான் என்று கூறியிருக்காங்க. மேலும் இது குறித்து புகார் தெரிவிக்க தான் காலையிலே வந்ததாகவும், ஆனால் மாலை வரை காவல்துறையினர் என் புகார் எடுத்துக்கொள்ளவில்லை என்றும் கூறியிருக்காங்க. இந்த பொண்ணு அளித்த புகார் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.